இந்த ஒரு முடி தேங்காய் திருவுறதுக்கு இம்புட்டு நேரமா உங்களுக்கு? என்ன பாக்குறீங்க? சீக்கிரமா திருவுங்க. என்ன நான் சும்மா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? என் வயசுக்கு இதை செய்யறதே பெரிய விஷயம். ஆமா, உங்களுக்கு இங்க செய்யறதுக்குலாம் வலிக்கும், அங்கெல்லாம் போயினா நல்லா போய் செய்வீங்க. என் மருமவ தங்கத்துலயும் தங்கண்டி, சொக்க தங்கம். ஒன்ன மாதிரியா? அப்படின்னா அந்த மருமவ வீட்டுல போய் உக்காந்து கஞ்சி குடிக்கணும். அங்க போறதுக்கு வலிக்குது, அங்க ஒண்ணும் இல்லைன்ட்டு இங்க இருந்துகிட்டு பேசுறாங்க பேச்சு பார்த்தா. யாரு ஒழுங்கா என்னை செய்ய விட்டனா செய்வேன். இப்படி வ அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நீ செஞ்சாலும் செய்ய, செய்யாம போன்ட்டு நான் பாட்டுக்கு போயிருவேன். ம், இந்த ஆள் வேற கூப்பிடுறது இதுல. என்ன சொல்லுங்க?
அம்மா போன் என்னாச்சு? போன் பண்ணா போனே போக மாட்டேங்குது.
ஏன் அதை ஏன்டதே கேட்கணுமோ?
நீ தானே அங்க இருக்க, அதனால உன்கிட்ட தான் கேட்கணும். அம்மா எங்க?
ம், இங்கதான் இருக்காங்க.
எங்க அம்மாட்ட போனை கொடு.
ஆ, நான் வேலையா இருக்கேன், நீங்க உங்க அம்மா போனுக்கு போன் பண்ணி பேசுங்க.
வேலையா இருக்கியா? தின்னுட்டு தின்னுட்டு உக்காந்து தூங்குறதுக்கு உனக்கு என்ன வேலை?
ம், என்னை பார்த்தாலே உங்களுக்கு அப்படிதான் தெரியும், தின்னுட்டு தின்னுட்டு தூங்குற மாதிரி. என் மவளுக்கும் என் சம்மந்தி குடும்பத்துக்கும் விருந்து வைக்கிறதுக்கு விருந்து சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
விருந்தா? சொல்லவே இல்ல.
உங்ககிட்ட எல்லாம் எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல, வைக்கிறேன். உங்க அம்மா பொண்ணுக்கு போன் பண்ணி பேசுங்க. நம்ம இருக்கிற அவசரம் புரியாம போன பண்ணிக்கிட்டு நொய்யு நொய்யின்னு. ஏண்டி வெளிநாட்டுக்கு போனவன் நல்லபடியா போய் சேர்ந்துட்டானா என்னன்னு ஒரு வார்த்தை உனக்கு கேட்க தோணுது? உங்களுக்கு வேணும்னா நீங்க போன் பண்ணி பேசிக்கங்க. ம் ம் என் பையன் சம்பளம் வேணும், அவன் வேணாம். என்ன ஜென்மமோ. போன எடுத்துட்டு போய் பேசுவோம். ஹலோ சங்கரே, எப்படியா இருக்க? பத்திரமா போய் சேர்ந்துட்டியா?
ஆ பத்திரமா நான் வந்துட்டேமா. நீங்க சாப்பிட்டீங்களா?
இனிமே தான் சாப்பிடணும். ஜூலி வீட்ல இருந்து எல்லாரும் விருந்து கலைச்சிருக்கா போல இருக்கு. அதான் எல்லாத்துக்கும் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வந்துட்டு இருப்பாங்க போல. அதான் வேக வேகமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையா.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா. எல்லாரும் நல்லா பார்த்து அனுப்புங்க. எல்லாத்துக்குமே துணிமணி எடுத்து கொடுங்க. அப்புறம் ஜூலிக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுங்கம்மா.
ம் சரியா.
நான் இருக்கும்போதே இதெல்லாம் செஞ்சிருக்கலாம். சரி விடுங்க. எப்படியோ எல்லாம் சாப்பிட்றதெல்லாம் போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்கம்மா. அப்புறம் நான் ஜூலிக்கு வீடியோ கால் பண்றேன், எல்லாரையும் பார்த்து நான் பேசுறேன். என்னன்னா அம்மாவா? ஆமாயா, அம்மா தான் பேசுறாங்க. அப்படியா? ஒரு வார்த்தை பேசுறேன், அப்படியே கொடுங்கண்ணா. அம்மா பழனி பேசுற அப்படியா? அப்படியே பேசுங்க.
நல்லா இருக்கீங்களாயா?
ஆ நல்லா இருக்கோமா. நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கையா. ஆ முறுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கையா. நல்லா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. சாப்பிடாமலாம் வேலை செய்யாதீங்க, சரிங்களா?
ஆ சாப்பிட்டோமா, ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அப்புறம் சங்கரியும் நல்லா பாத்துக்கங்கய்யா. எல்லாரும் நம்ம ஆளுங்க தான். எல்லாத்தையும் ஒண்ணு மண்ணா சொந்தமா பந்தமா நினைச்சுக்கிட்டு எல்லாம் ஒண்ணு மண்ணா இருங்க. கோச்சுக்காதீங்க. எந்த கோபதாபம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துவிட்டு எல்லாரும் ஒண்ணு மண்ணா இருங்க, சரிங்களா?
ஆ அதெல்லாம் நீங்க சொல்லவே வேணாமா, நாங்க அதெல்லாம் பார்த்துப்போம். அப்புறம் என் தங்கச்சியை நீங்க கொஞ்சம் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்கான்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆனந்தி தானப்பா, அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்து சொல்றேயா.
கண்ணுக்குள்ளே இருக்காமா. அப்பா அம்மா இல்லாத புள்ள, கொஞ்சம் பாத்துக்கங்க.
அதுவே நீங்க சொல்லணுன்ற அவசியம் இல்லையா? அதெல்லாம் நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம். நீங்க எதை பத்தி யோசனை பண்ணாதீங்க. அங்க நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட தான் நாங்க இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம் சரிங்கம்மா. சரி நாங்க வைக்கிறோம். என்னப்பா பேசிட்டியா? ம் பேசிட்டேனா. சரி எதை பத்தியும் யோசிக்காத, வா போய் வேலையை பார்ப்போம். ம் போலாண்ணா. என்னங்க எம்பிட்டு நேரம் தான் முகத்தை தேய்ச்சி தேய்ச்சி கழுவுவீங்க?
முகத்தை கூட கழுவ கூடாதா?
ம் அந்த முகத்தை பார்க்க வேண்டிய ஆளே நான் தான். நானே கம்முன்னு இருக்கும்போது எதுக்கு நீங்க சும்மா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறீங்க? ஒருவேளை ஏதாவது இருக்குமோ?
அடிப்பாவி, முகத்தை கழுவுறதுக்கெல்லாமல சந்தேகப்படுற? முகமே கழுவல போதுமா?
போதுமா போதுமான்னு அங்கேயே தான் நிக்கிறீங்க. வாங்க வந்து முகத்தை தொடச்சுக்கோங்க, இல்லைன்னா ஜல்பு புடிச்சுக்கும்.
அந்த அளவுக்கு ஆயி போச்சு. ம்
ஏங்க போன் அடிக்கிற மாதிரி இருக்கு.
போன் மட்டும் எடுத்துட்டு வரியா?
ம் சரி இருங்க எடுத்துட்டு வரேன். ஐயோ கட்டாயிருச்சு, யாரு என்னன்னு தெரியல. சரி கொண்டு போய் கொடுப்போம்.
யாரு
யாருன்னு தெரியல, நான் போறதுக்குள்ள கட்டாயிருச்சு.
இந்த டவல், இந்த போன் கூட ஆபீஸ்ல இருந்தா கூப்பிட்டுருக்காங்க. ஹலோ ஹலோ, என்ன கேட்க மாட்டேங்குது? ஐயோ டவர் கிடைக்கலையே.
ஏங்க இங்க ஒழுங்கா கேட்காது, வெளியே போய் வேணா பேசி பாருங்கங்க, கேக்கும்.
ஆ இந்தா போய் பேசுறேன். அங்கேயும் போன பண்ணி பாடா படுத்துறாங்க. சரி இங்க வந்து சந்தோஷமா இருக்கலாம் லீவா போட்டுட்டுன்னு வந்தா இங்கேயும் நிம்மதியே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. ஹலோ கேக்குதா? ஐயோ இதுக்கும் மேல போனா நான் வெளியில ஊரை விட்டே போனதே கேக்குமா? சாரி சாரி, போன் லைன் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ள பேசுறேன்னு நினைச்சு சத்தமா பேசிட்டேனோ. சரி சரி, சாரி சாரி சாரி.
ஷோ என்னடா இது, சம்மந்தி வீட்டுக்காக எல்லாத்தையும் சமைச்சு பக்குவமா எடுத்து வச்சாச்சு. இன்னும் இவங்களை ஆளை காணோமே. கோடீஸ்வரங்கன்னா சும்மாவா? நம்மள மாதிரி இருந்தா நினைச்சோன்னே எல்லாத்தையும் திறந்து போட்டுட்டு போகலாம். ஆனா அவங்க வசதிக்காரவங்க எல்லாத்தையும் பூட்டிட்டு பத்திரமா பாதுகாத்துட்டு தானே வரணும். இன்னைக்கு நான் சமைச்சிருக்க சாப்பாடை பார்த்து எல்லாரும் அசந்து போயிடணும். அதுவும் இல்லாம தினமும் இந்த திண்ணையில பேசிக்கிட்டு இருப்பாளுகளை வெட்டியா, அவளுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தை எல்லாம் இறக்கணும். அதுவும் இல்லாம அந்த துரை முகத்துல கரிய பூசணும். நம்ம மாப்பிள்ளைய பார்த்து அவன் அப்படியே மயங்கி கீழே விழுகணும். அந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் தெரியும் அவங்களுக்கு நம்ம யாரு, எப்படிப்பட்ட ஆளுன்னு.
ரெண்டு நாள் இருக்கு, இன்னும் முடியல, முடிஞ்சோடனே தான் வருவேன். அதுக்கு முன்னாடியில கிளம்புறது உத்தேசமே கிடையாது, அவர்கிட்டயும் சொல்லிடுங்க. ஆ சரி சரி. ஓஹோ அப்படி சொன்னாரா? நான் வந்து பாத்துக்கிறேன்னு சொல்லுங்க அவரை.
ஆள் நிக்கிறது தெரியலையா, இப்படி மேல வந்து விடுற மாதிரி வர்றீங்க?
கார சத்தம் கேக்குது, சம்மந்தி வீட்டுல இருந்து வந்துட்டாங்களோ? ஆமா ஆமா, அவங்களதான் இருக்கும். டக்குன்னு போவோம்.
நம்ம பாட்டுக்கு பேசுறோம், அவங்க பாட்டுக்கு உள்ளேயே இருக்காங்க. எப்படிதான் அப்படி இருக்காங்களோ, ஒரு மன்னிப்பு கூட கேட்க வரதுக்கு வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
வாங்க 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 சம்மந்தியம்மா வாங்க. ஓஹோ, இங்கேதான் நிக்கிறியா நீ? நில்லு நில்லு, அப்பதான் என் மாப்பிள்ளைய பார்த்து நீ எப்படி ஆகப்போறன்னு பாரு. என் பிள்ளையவ வேணான்ற, உன்னோட வசதியா கோடீஸ்வர வீட்டுல பொண்ணு கொடுத்துருக்கேன்டா நானு. வாங்க எல்லாரும் வாங்க வாங்க சம்மந்தியம்மா வாங்க சம்மந்தி. எங்க மாப்பிள்ளைய காணோம்?
அட வாங்க வரசா, நின்னுக்கிட்டு இருக்காங்கல்ல.
யார் இவங்க என்னன்னே தெரியலையே.
அடடே மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. ஜூலி எங்க?
ஜூலியா?
ஜூலி மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாமா, எதுக்கு அங்கேயே நின்னுகிட்டு இருக்க? எல்லாரும் நம்மளையே இல்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க.
துரை நீயா?
என்ன ஜூலி மாப்பிள்ள சம்மந்தின்றாங்க? ஜூலிக்கு கல்யாணம் ஆயிருச்சா? ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்ன சம்மந்தி வெளியவே நின்னுகிட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க மாப்பிள்ள, உள்ள வாங்க மாப்பிள்ள. ஏ ஜூலி எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, உங்களுக்காக விருந்து சமைச்சு அங்க ரெடியா இருக்குது, ஆறி போயிடும்.
ம் வாங்க சம்பந்தி, உள்ள போமா.
ஏய் ஜூலி வா உள்ள போலாம்.
ம் வரேன், நீங்க உள்ள போங்க.
கல்யாணம் ஆயிருச்சா?
ம் ஆமாம் துரை.
ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு தோணலல்ல?
சொல்ற சூழ்நிலையில எதுவுமே நடக்கல. ஆ நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? அங்க எல்லாரும் உன்னை நல்லா பாத்துக்கிறாங்களா?
ம் நல்லா இருக்கேன்.
சரி, உள்ள உன்னை கூப்பிடுவாங்க, போ.
ம் போய்க்கலாம். எங்க போறோம்? நீ எப்போ வந்த?
ஆ நான் முந்தா நேத்து தான் வந்தேன்.
ஓ சரி சரி. ஆ, சின்ன பொண்ணு கூட மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேன். இப்போ எப்படி, நல்லா இருக்காளா?
ம் நல்லா இருக்கா. நீ தான் எந்த விசேஷத்துக்குமே வரல. ஆனா
தோணல, அதான் வரல. இந்த ஜூலி வந்தமா உள்ள வரணும், அதை விட்டுட்டு வெளிய நின்னு என்ன படிக்கிட்டு இருக்க என்ன வரைக்கும்? எல்லாரோடய உள்ள வரது இல்லையா? வா உள்ள.
அவங்க தான் உன் மாமியாரா? என்ன இப்படி பேசிட்டு போறாங்க?
விடு, அதை கண்டுக்காத. சரி நான் வரேன்.
ம் சரி. பாவம் ஜூலி, ஒரு காலத்துல எப்படி இருந்தா.
வாங்க வாங்க எல்லாரும் உட்காருங்க. இந்த ஜூலி எடுத்துக்க.
பரவாயில்லையே, நாங்க வரதுக்கு முன்னாடி எல்லாமே ரெடியா எடுத்து வச்சிருக்கீங்க போல. மா முதல்ல அவங்களுக்குலாம் கொடுத்துட்டு அப்புறம் எடுத்துட்டு வாங்க.
இல்லைங்க சம்மந்தி, வரும்போது அப்பா அறுத்து பழத்தை ஜூஸ் போடுறதுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதான் நீங்க வரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன் சம்மந்தி. இப்பதான் நீங்க வரீங்கன்னு தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் கிளாஸ்ல ஊற்றி எடுத்து வச்சேன். அதுவும் வந்ததும் காப்பி தண்ணியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது ஒரு மாதிரி அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அதான் ஜூஸ் போட்டேன். இந்தாங்க சம்மந்தி எடுத்துக்கங்க.
இந்த ஜூலி எடுத்துக்க.
எங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்க, அவங்களுக்கு கொடுக்கலீங்களா?
அவங்க என்ன குடிக்காமையா இருக்காங்க? வீட்டுக்கு வந்த விருந்தாளி தான் முக்கியம். அவங்களுக்கு என்ன, பொறுமையா குடிச்சிட்டு போறாங்க.
ஓ சரி சரி.
அப்புறம் சம்மந்தி ஏதோ வெளிநாடு கிளம்பிட்டாங்கன்னு சொன்னாங்க, போயிட்டாருங்களா? போன் பண்ணாருங்களா?
ஆ அதெல்லாம் ஃபோன் பண்ணாரு, உங்க எல்லாத்தையும் தான் கேட்டாருங்க. ஆமா, அவ அப்படியே கேட்டா இங்க நின்னாலே எனக்கு வருது ஆத்திரம். இவளும் இவங்க குடும்பமும். இன்னும் உள்ளுக்குள்ள நிறைய இருக்குது, குடிச்சுப்புட்டு வேணும்னா கேளுங்க, ஊத்தி கொடுக்குறேன்.
இல்ல இல்ல போதுங்க.
நீங்க முதல்ல வருவீங்கன்னு சொல்லிட்டு காலையில வெள்ளனைய எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சமைச்சு வச்சு எல்லாம் ரெடியா உக்காந்தே இருந்தேன், வருவீங்க வருவீங்கன்னு. இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு வரத்துக்கு.
நாங்களாம் வேற கிளம்பிட்டோம். உங்க மகன் தான் கிளம்புறதுக்கு இம்புட்டு நேரம் பண்ணிட்டா. கிளம்புவானான்னு ஆயிருச்சு. அப்புறமேட்டுக்கு என்ன பண்றது, வாரம்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டோம், வராமையா இருக்க முடியும்? அதனாலதான் வந்துருவோம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
ஓ சரி சரி. அவ வெரசா பண்ணுவா, என்னமோ இப்பதான் இப்படி பண்றாங்க.
என்னமோ போங்க, ஏதோ வேலை போகாத கத்திரிக்கை எங்க தலையில கட்டின மாதிரி ஆயிப்போச்சு.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
என்ன என்ன வீட்டு வேலை தெரியல, ஒரு வேலைக்கு லாக்கி இல்ல. இப்படியாப்பட்ட பொண்ணு எங்க தலையில கட்டி போட்டீங்கல்ல, அதனால ரொம்ப பூரிப்பு. அதுவும் இல்லாம நிம்மதியே இல்லை எங்க வாழ்க்கையில.
அப்படி போடு. ஊர்ல உள்ளவங்களை எல்லாத்தையும் இவ ஏளனமா பேசிக்கிட்டு தெரிஞ்சா இவளுக்கு சம்மந்தி வந்து அமைஞ்சிருக்கு பாரு, இவள மாதிரியே. ம் இதுதான் சரி. ஐயோ சம்மந்தி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சம்மந்தி. ஏதோ சின்ன அதனால கொஞ்சம் வீட்டில் இல்லாம வெளியவே இருந்து வளர்ந்துட்டாளா, அதான்.
எங்கிட்ட இருந்து வளர்ந்தாலும் குடும்பத்துல எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இல்லைன்னா வந்த இடத்துல நாங்க தான் கஷ்டப்படணும். உங்களுக்கு என்ன, கட்டி கொடுத்தா போதும் தலைவலி ஓஞ்சுதுன்றீங்க. எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தலைவலியே வருது.
வாயை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, போங்க போய் சாப்பாடு எடுத்து வைங்க. வந்தவங்க சாப்பிடணும்ல, வெறும் வயித்தோட உட்காந்துருக்காங்க. ம் எடுத்து வைக்கிறேன். இந்த கிழவி முன்னாடி ரொம்ப அசிங்கமா போச்சு. சி.
என்னங்க பேசிட்டீங்களா?
ம் பேசிட்டேன். நான் ஒன்னு உன்கிட்ட கேட்கணும்.
சொல்லுங்கங்க.
இல்ல, ஜூலிக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆ- ஆமாங்க.
அதையே நீ என்கிட்ட சொல்லவே இல்ல.
இல்லைங்க, அது எங்களுக்கே தெரியாம தான் கல்யாணம் ஆனுச்சு.
என்ன சொல்ற?
இல்லைங்க, என்ன ஏதுன்னு தெரியல. திடுதிப்புன்னு மாப்பிள்ளை வீடு வந்தாங்க. அதுவும் ஒரு ஒரு நாள் கூட இல்லை, அடுத்த நாளே போய் கல்யாணம் எல்லாம் முடிச்சு அஹ், என்னென்னமோ ஆயிருச்சு. அஹ், இதுல யாருக்குமே அவங்க யாரு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல. எங்களை எல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட கூட இல்லை.
என்ன சொல்ற? பெரிய மாமா இந்த விஷயத்த நம்ம கிட்ட எப்படி மறைச்சாரு? எங்க கிட்ட கூட சொல்லல.
நீங்க நினைக்கிற மாதிரி பெரியப்பாவுக்கு இதுல எந்த சந்தோஷமும் கிடையாது. பாவம் பெரியப்பா, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த குடும்பத்துக்காக. ஆனா அதெல்லாம் பெரியம்மாவுக்கு புரியறதே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் இந்த கல்யாணத்துல ஜூலி அக்காவுக்கு விருப்பம்ன்றதே இல்லை. எல்லாமே பெரியம்மானால தான்.
ஷோ கடவுளே, நான் இருக்கும்போதே ஜூலியா அப்படி பேசுறாங்க. எனக்கு அதை பார்க்கவே கஷ்டமா இருந்துச்சு. ஒரு காலத்துல எப்படி இருந்த பொண்ணு தெரியுமா?
என்னங்க பண்றது, யார் யார் தலையில என்னென்ன எழுதியிருக்கோ அதுபடிதானே நடக்கும்.
ம், அது வேணா உண்மைதான்.
நீங்க எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. ஜூலி அக்கா இப்ப நல்லா தான் இருக்காங்க. அவங்க நல்லா கோடீஸ்வரங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. நிறைய இடம் அதெல்லாம் இருக்குன்னு. அதனால நல்லா இருப்பாங்க.
ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? காசு பணம் எல்லாமே இருந்தாலுமே எதுவுமே இல்லாதவங்க கிட்ட இருக்க சந்தோஷம் இருக்கிறவங்க கிட்ட இருக்கிறதே இல்லை. எது இருந்தாலும் நல்ல மனசோட நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எந்த ஒரு உறவு நம்ம கூடயே இருக்கோ அப்பதான் நமக்கு எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். இதுல அவ சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தோணல. இருந்தாலும் அவ சந்தோஷமா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கனிஷ்கா ஸ்ரீ, விஜயலட்சுமி இவர்கள் அனைவரும் நீரோடி வாழணும் நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.